என்ன சாப்பிடலாம்?
எனக்கு பசிக்கல.
ஏய், நீ பசிக்குதுன்னு சொன்னதுனால தானடி வந்தோம். இப்ப பசிக்கலன்ற?
நான் நம்ம மட்டும் வருவோம்னு நினைச்சேன். நீ இந்த நெட்டக்கோக்கெல்லாம் கூட்டிட்டு வருவேன்னு எனக்கு என்ன தெரியும்?
ம். ம்.
ஏய், நீங்க பக்கத்திலேயே இருக்க, நான் அங்கேருந்து வர வேணாமா? அதான் உன்னை டிராப் பண்ண சொன்னேன்.
டிராப் பண்ண வந்தவங்க டிரைவர் வேலையை மட்டும் வந்து பார்த்துட்டு போகணும். சாப்பாடுன்னதும் ஆன்னு நாக்க தொங்க போட்டு வந்து உக்காந்துட்டு இருக்க கூடாது.
ம். பாத்தியா பாத்தியா? இதுக்கு தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன்.
ஹ, அப்படியே நாங்க தான் வெத்தலை பாக்கு வச்சு உங்களை அழைச்சோம் பாரு. வந்து உக்காந்துட்டு பேச்சு வேற.
ம். இந்த பாரு.
ஏய், நான் கொல பசியில இருக்கேன். இப்ப ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டே இருக்க போறீங்களா, இல்ல நான் கிளம்பட்டுமா?
ஆ.
ஏய் சரி சரி சாப்பிடலாம்.
ம், ம். ம். சாப்பிடலாம்.
அப்ப ஆர்டர் பண்ணுங்க.
அண்ணா, ரெண்டு சீஸ் பீட்சா.
ஹ, அண்ணா ரெண்டு கார்ன் சாண்ட்விச். ஹ, அவளுக்கு ஸ்கூல் டைம்ல இருந்தே கார்ன் சாண்ட்விச் தான் பிடிக்கும். அது கூட தெரியல, இதுல ஃப்ரெண்ட் தான்.
அ, ஆ. ஹலோ, நீங்க பழைய ஃப்ரெண்டு. நாங்க தான் இப்ப ட்ரெண்டு. காலேஜ்ல இருந்து அவ பீட்சா தான் விரும்பி சாப்பிடுவா. ஹ.
ஹ, பாப்போமா?
பாப்போம் பாப்போம்.
இப்ப சொல்லு நிகிலா, உனக்கு எந்த டிஷ் ரொம்ப பிடிக்கும்னு?
அ, எனக்கு ரெண்டுமே ஆவரேஜா தான் பிடிக்கும்.
அப்ப எது புடிக்காதுன்னு ஃபர்ஸ்ட் சொல்லு.
ஹ, சொல்லு.
அ, அ,
இந்த பீஸா தான் பிடிக்காதுன்னு அவன் மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லு.
ஆ. பேக் பெஞ்ச் மெமரீஸ்லாம் மறந்துட்டியா? ஒரு பீட்சாக்காக நம்ம எவ்வளவு அடிச்சுப்போம். சொல்லு.
ஃபர்ஸ்ட் பெஞ்ச் மெமரிஸ்லாம் நீ மறந்துட்டியா?
ஆ.
உனக்காக ஆசையா வீட்ல இருந்து சாண்ட்விச்லாம் பண்ணி கொண்டு வருவேனே. சொல்லு நிகிலா, அதெல்லாம் உனக்கு ஞாபகமே இல்லையா?
அ, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையே. நீங்க ரெண்டு பேரும் எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
ம். அப்ப அவ்வளவுதானா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு?
அப்போ அவ்வளவுதானா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்?
போதும், நிறுத்துங்க. இப்ப நான் ரெண்டுத்தையுமே சாப்பிடணும் அதானே? இம்சைங்களா? சாப்பிட்டு தொலைக்கிறேன். ச்சே. ம் ம் போதுமா? சந்தோஷமா?
ம். ம்.
எல்லாம் உன்னாலதான்.
ஏய், என்ன வண்டியே ஓட்ட தெரியாம வண்டி எடுத்துட்டு வந்துருவீங்களா?
ஏய் ஏய், ஏய்.
கண்ணெல்லாம் எங்கடா வச்சிருக்கீங்க?
இல்லை மேடம், விட்டுருங்க மேடம். தெரியாம நினச்சி மேடம்.
ஏய், என்ன மேடம் மேடம், மரியாதை கெட்டு போயிடும். என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? இப்ப என்ன பண்றேன் பாரு.
ஐயோ.
மவனே. ஹலோ.
ஹலோ.
ஏய், இங்க ஃபோர்த் கிராஸ்ல ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுடா, உடனே கிளம்பி வா.
என்கிட்ட தானே ஃபர்ஸ்ட் சொன்ன.
அடிச்சி வா. ஹலோ.
சொல்டி.
ஃபோர்த் கிராஸ்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடி, உடனே வா.
சரி வரேன். நீ அவனை கூப்பிடல? இங்க பாரு, அவனெல்லாம் கூப்பிடாத. எவ்ளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நானே உனக்கு சால்வ் பண்ணி கொடுக்குறேன், சரியா?
ஐயோ, சரி மூடிட்டு வா.
ஏய், இவனை கூப்பிடாதன்னு தானே சொன்னேன். எதுக்குடி இவனை வர சொன்ன? நானே வந்து எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்றேன்னு சொன்னனா இல்லையா?
பிரச்சனையை தீர்த்து வைக்கிற மூஞ்ச பாரு. இவளெல்லாம் ஏண்டி கூப்பிட்ட?
என்னடா நடக்குது?
ஏய், இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா ஃபர்ஸ்ட்? அத கேளுங்கடா.
ஐயோ!
இவன் வாங்கி கொடுத்த செப்பல் தானே இது. இத போட்டுட்டு வந்து உன்னை தண்ணி லாரி ஏத்தாம டூ வீலர் ஏத்துச்சேன்னு சந்தோஷப்படு.
ஆமா, இவ பெரிய இவ வந்துட்டா. ஆ, அவ வாங்கி குடுத்த சுடிதார் தானே இது, அதான் உனக்கு இந்த நிலைமை.
டேய், என்ன பிரச்சனைன்னு முதல்ல கேட்டு சால்வ் பண்ணுங்கடா.
இது வேறயா?
இங்க பாரு, இவன் கூட என்னைக்கு நீ சேர்றத விடுறியோ அப்பதான் உன் பிரச்சனை எல்லாம் சரியாகும். இல்லன்னா பிரச்சனைக்கு மேல பிரச்சனை உனக்கு வந்துட்டே தான் இருக்கும்.
நீ எல்லாம் அதை பேசாத. ஏழ்ற ஏழ்ற நீயே ஒரு ஏழ்ற.
ஏய், இப்போ சரி, இப்போ இவன் என்னடா பண்ணலாம்?
இங்க பாரு, இவனை கூட மன்னிச்சிடலாம். ஆனா இவனெல்லாம் நான் மன்னிக்கவே மாட்டேன்.
எமனோட கடைசி தங்கச்சி மாதிரி இருந்துட்டு நீ எல்லாம் என்ன பத்தி பேசுறியா? தேவையில்லாம என்கிட்ட சண்டை வச்சுக்காத.
ஓ, நான் எமனோட கடைசி தங்கச்சினா நீ
இவங்களே வச்சுப்பாங்க போல. நம்ம கிளம்பிடுவோம்.
இங்க பாரு, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுன்னு பாக்குற எல்லாம் பிரச்சனை ஆயிரும்.
எமனே நீ தான்டா. நான் ஏதோ இவ காலேஜ் ஃப்ரெண்டுன்னு பாக்குறேன், நீ ரொம்ப ஓவரா போற.
ஸ்ட்ரேஞ்சர், லிஃப்ட் கொடுங்க.
ஏய், என்கிட்ட தேவையில்லாம சண்டைக்கு வராத, பாத்துக்க.
நீ தான்டா என்கிட்ட தேவையில்லாம சண்டைக்கு வந்துட்டு இருக்க.
உன்னை யார் முதல்ல பிரச்சனை சால்வ் பண்ண கூப்பிட்டா?
உனக்கு என்னடா பிரச்சனை? அவ கூப்பிட்டானா ஈன்னு இழிச்சிட்டு வந்துருவியா?
நீ என்கிட்டயே பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. நீ எதுக்கு வந்த?
அதான் நான் இருக்கேன்ல, உனக்கு முன்னாடில இருந்தே நான் இருக்கேன்ல. பாத்தியா, உன்னால தான்டா அவ போயிட்டா.
பாரு, உன்னாலதான் அவ போயிட்டா.
என் ஃப்ரெண்ட் என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறியா?
என்கிட்ட தேவையில்லாம சண்டைக்கு வராத. சண்டைக்கு சண்டைக்கு வர பாத்துக்க.
நீ சண்டைக்கு வர நிக்கிலா,
நிக்கிலா, உன்னாலதான்.
உன்னாலதான்.